ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாய், தைரியமாய், சந்தோஷமாய் இருப்பீர்களாக. 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து இந்த 3 நிருபங்களும் அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உத்தம குமாரன் என்று அழைக்கப்படுகிற தீமோத்தேயுவுக்கு எழுதின நிருபங்கள். ஒரு ஆத்மாவை ஆண்டவருக்குள்ளே வழி நடத்தின பிற்பாடு அவர்களை குறித்த ஒரு பாரம் அந்த வழி நடத்தினவர்களுக்கு உண்டு. ஆகையினாலே தீமோத்தேயுவை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. நான் தானே உன்னை ரட்சிப்புக்குள்ள நடத்தினேன், நீ எப்படி அலைஞ்சிட்டு இருந்த? என்னில் நீ பலப்படு, என்னை பின்பற்றி வான்னு சொல்லலை. அப்படின்னு சொன்னாரு, என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. அநேக சாட்சிகளுக்கு முன்பாக என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷனிடத்தில். அப்ப ரட்சிக்கப்பட்டாச்சுன்னா முடிஞ்சதில்லை. நீங்கள் எதற்காக ரட்சிப்புக்குள்ள நடத்தப்பட்டீர்களோ அந்த நோக்கம் நிறைவேற மற்றவர்களுக்கு இந்த சுவிசேஷத்தை ஒப்புவிக்கணும். அதை ஒப்புவிக்கிற நேரத்தில் நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. அப்போ ஆண்டவராகிய கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாய் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் நமக்கு சொல்கிறது என்னவென்று கேட்டால், நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு, இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. அதை சொல்லிட்டு அதுக்கான காரணத்தை சொல்றாரு. என்னன்னு கேட்டா, தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் தன்னை சேவகம் எழுதி கொண்டவனுக்கு ஏற்றவனா இருக்கும்படி பிழைப்புக்கு அடுத்த அலுவல்களில் சிக்கிக்கொள்ள மாட்டான். அதுக்கு பதிலாக ஒரு மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் மூடி சூடப்பட மாட்டான். இப்ப நம்ம பெரிய யுத்தத்துல போராட்டத்துல இருக்கிறோம். அந்த போராட்டத்துல கர்த்தருக்கென்று போராடி யுத்தம் செய்யும் போது அது ஒரு மல்யுத்தம். ஆனா அந்த மல்யுத்தம் கூட எப்படிதான் செய்யணுமா? மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூடப்பட்டான். நாம எதுக்காக ஓடுறோம்? எதுக்காக ஊழியம் செய்கிறோம்? எதுக்காக பலப்படுறோம்? எதுக்காக சுவிசேஷத்தை தெரிவிக்கிறோம்? எதற்காக என்று கேட்டால், நாம் பெற்றுக்கொள்ளும்படி முடிசூட்டப்படும்படி ஓடுகிறோம். அந்த ஓட்டத்தில் தேவனாய கர்த்தர் நம்மை சகாய்ப்பாராக, ஒத்தாசை பண்ணுவாராக. ஏனென்று கேட்டால், நாம் மல்யுத்தம் பண்ணுகிறவர்கள், சட்டம்படி பண்ணுகிறவர்கள், முடிசூடப்பட வேண்டியவர்கள். ஆகையினால அதை செய்யணுமானா கிறிஸ்து இயேசுவுக்குள் பலப்படணும், ஆண்டவருக்காக போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவிக்கணும், எல்லா சாட்சிகளுக்கும் முன்பாக நாம் கேட்டதை ஒப்புவிக்கணும். இதெல்லாம் செய்ய இந்த நாளில் நமக்கு கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், உம்முடைய பரிசுத்த நாமத்தில் வருகிறோம்.
இந்த நாளிலே நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எங்களுக்கு ஞாபகப்படுத்தினீரப்பா. நாங்கள் நல்ல போர்ச்சேவகர்களாய் கர்த்தருக்கு நாமத்திற்கு போராளிகளாக இருக்க, கிறிஸ்து உள்ள கிருபையிலே பலப்பட்டவர்களாக எங்களுக்கு முன்னால் உள்ள ஓட்டத்தை ஓட எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஸோ கிருபையில பலப்படுங்கள், போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவிங்கள். எப்படியாகிலும் கிறிஸ்துவை அறிவிக்க எனக்கும் உங்களுக்கும் தேவாதி தேவன் உதவி செய்வாராக. God bless you abundantly this morning again and again and again and again. Amen.